நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாநதி சீரியலை வந்து எத்தனை தடவை வந்து டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ தடவை வந்து டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, சுற்றி சுற்றி பந்தாடி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். நம்மளே வந்து வெறுப்பாகி என்னடா இத்தனை தடவை டைம் சேஞ்ச் பண்ணுறீங்களே, மற்ற எந்த சீரியலுமே உங்களுக்கு ஃபுட்பால் ஆடுறது கிடைக்கலையா, இந்த சீரியல் தான் கிடைச்சதா, இழைச்சி அதாவது ரொம்ப எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாரு டைரக்டர் அப்படிங்கிறது தான். அந்த டைரக்டரை பார்த்து சுற்றி சுற்றி அடிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும் எப்போவுமே. எத்தனை தடவை வந்து மகாநதியை வந்து டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அது வந்து ரொம்பவே எனக்கு வருத்தமாக இருக்கும். டிஆர்பியில் வந்து அது மிஸ்டேக் ஆகும் இல்லையா, அதனால் வந்து நான் யோசிப்பேன். இப்போ வந்து இன்னொரு சீரியலுக்கு பெரிய ஆபத்து வந்திருக்குங்க. அதே மாதிரி தான் டை அதாவது ஃபேன்ஸு ஃபேன் பேஜ் எவ்வளோ அதிகமாக வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி சீரியலவாக வந்து சுற்றி சுற்றி அடிக்கிறாங்களா இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். மகாநதிக்கு வந்து விஜய் டிவியில் அவ் ஒரே ஒரு சீரியல் மகாநதி சீரியலுக்கு மட்டும்தான் நம்பர் ஒன்று சிறகடிக்க ஆசையாக இருந்தாலுமே அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிற சீரியல் நம்மளோட மகாநதி மட்டும் அப்படின்னு தான் சொல்லணும், எல்லாருமே ஒத்துப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீ தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீரா சீரியல் வந்து பயங்கரமாக ஃபேமஸாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுவுமே அதுக்குமே வந்து ரசிகர்கள் வந்து பயங்கரமாக இருக்காங்க. பெரியவங்களேருந்து சின்னவங்க வர அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம கண்டிப்பாக வந்து வீரா போடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏழரை மணிக்கு மகாநதியும் வீராவும் ஒன்றா போயிட்டுருக்கும் போதேவும் வீரா ஒரு டைம் இங்கே ஒரு டைம் அப்படி பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது வீராவை வந்து தூக்கி இப்போ டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஃபேன்ஸ்லாம் வந்து பயங்கரமாக வந்து வருத்தத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதான். அது அது எந்த டைம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு டைம் தாங்க. நம்ம நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஆறரை மணிக்கு மகாநதி போயிட்டுருக்கு இல்லையா, அந்த டைம் அங்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலைங்க.